வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ரீனா வந்துட்டு ஆர்கே சார் தான் பார்க்க வராங்க. பார்க்க வந்துட்டு நேற்று நைட்டு நீங்கள் சொன்னீங்களே, நான் வந்து எங்கள் அம்மா மாறின்ட்டு எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் தெரியும், உங்கள் அம்மா வந்து ரதி அப்படின்றாங்க. இப்போ தான் தெரியுமா இல்லை முன்னாடியே உங்களுக்கு தெரியுமா? நான் முதல் நாள் வந்தப்போ கூட உன் வயசுலேருந்து ரதி இங்கே வேலை பார்க்குறான்னு சொல்லி சொன்னீங்க, எதை வச்சு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஆர்கே சார் சொல்கிறாங்க, ஆமாம் இந்த மாதிரி வந்துட்டு ரதி உன் வயசுலையே வந்து ஆப்ரேஷனுக்கு ரெடி ஆகிட்டா. இப்போ ஒரு நாள் வந்து அவள் டெலிவரி பார்த்துட்டு இருக்கும்போது அவனால் பண்ண முடியல. அப்போ இன்டர்ன் ரூமில் போய் அழுதுட்டு இருந்தா. நான் தான் கேட்டேன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து சொன்னா, அந்த குழந்தைய விட்டுட்டேன், அவள் சாப்பிட்டாலோ இல்லையோன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்தா அப்படின்றாங்க. அக்கா ரீனா இருந்துட்டு என்ன நினச்சி அவங்க அழுதாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், உன்னை நினச்சி தான் அவள் அழுதா. அப்போ வந்து அவங்க வந்து என்னை தேடி இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு ஆர்கே சார் இருந்துட்டு அதை சொல்கிற நிலமையில வந்து நான் இல்லை, அவளுக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, அதை பற்றி நான் எதுவும் சொல்லலை, நீயே போய் கேளு ரதிக்கிட்ட எதனால் விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும் அப்படின்றாங்க. நான் எப்படி போய் கேட்குறது அப்படின்னு சொல்லும்போது நீ போய் கேளு, கண்டிப்பாக அவள் பதில் சொல்லுவா அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரீனாவை கிளம்பி போயிடுறாங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேஜு தான் காமிக்கிறாங்க. தேஜு வந்துட்டு ஒரு பேஷண்ட்டை அட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எதுவுமே இல்லை, சுகர் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணி சுகர் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. இந்த மாதிரி நான் உனக்கு ஜோசியம் பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எனக்கு அதுலாம் நம்பிக்கை இல்லை அப்படின்றாங்க. அதுக்கு வந்துட்டு சரி பரவாயில்ல, எனக்கு தான் நான் தானே பார்க்கணுன்னு சொல்கிறேன், பார்க்குறேன் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு தேஜுவை கை நீட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன் வயசு தான் சின்னது, ஆனால் உனக்குள்ளே இருக்க கனவு வந்து பெரிய கனவு அப்படின்றாங்க. அது தேஜ் வந்துட்டு யாருக்கு தான் பெரிய கனவு இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கனவு எல்லாத்துக்கும் தான் இருக்குது, ஆனால் உன் கனவு நிறைவேறத்துக்கு வந்துட்டு உனக்கு ஒரு நெருங்கினவங்களை வந்துட்டு நீங்கள் வந்து விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும், ஆபத்து ஏற்படும் அப்படின்னு சொன்னதுமே தேஜு டக்குன்னு கையெடுத்துடுறாங்க. எடுத்துட்டு எனக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி சொன்னேன்ல அப்படின்றாங்க. உனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு தேஜ் வந்துட்டு சரி ஓகே நீங்கள் கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்படி அவங்க சொல்லிட்டு போனதுமே தேஜு உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அப்பா எங்கே இருக்காங்க அப்படின்னு. அப்பா இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னது அவங்களுக்கு நிம்மதி வருது. இப்போ உடனே யாரோ பற்றி நினைக்கிறாங்க. அப்படியே அதை முடிச்சுட்டு இந்த சரி இன்டர்ன் ரூமில் தான் காமிக்கிறாங்க. நம்ம ராக்கி வந்துட்டு ரீனாட்ட கேட்டுட்ருக்காங்க, இங்கே இந்த மாதிரி சோனியா எது சொன்னாலும் நீ நம்புவியா, உன் சைல்டுஹுட் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் எங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு அப்படின்றாங்க. இப்போ என்னை பற்றி ஏதாவது சொல்லியிருக்காளா அவள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உன்னை பற்றி அவள் எதுவுமே சொன்னதே இல்லையே, நல்லா யோசிச்சு பாரு, ஏதாவது சொல்லியிருப்பாங்க, நீ எது மறந்துருப்ப அப்படிங்கும்போது, ஆமாண்டா உன்னை பற்றி சொன்னா, நான் எனக்கு இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, நீ ஒரு லூசுன்னு சொல்லி சொன்னா அப்படின்னா, அதுக்கு நான் தான் இருந்துட்டு அவன் லூஸாக இருந்தாலும் ரொம்ப நல்ல பையன்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ரீனா கிளம்பிடுறாங்க. அதே டைமில் தேஜு பார்த்தீங்க உள்ளே வந்து இந்த மாதிரி நீ வந்து நவீனை பார்த்தியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் பார்க்கலையே, உன்னிட்ட சொல்லாமல் அவன் எங்கே போயிருக்க போகிறான் அப்படின்றாங்க. நான் பார்க்கலைங்கிறனால தான் உன்னை கேட்குறேன், கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான், மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்றாங்க. அப்புறம் உடனே ராக்கி ஏதோ ஒன்று யோசிச்சு பார்த்துட்டு இருக்காது அப்படின்றாங்க. என்ன அப்படின்னு சொல்லும்போது உன் தொல்லை தாங்க முடியாமல் தான் ஓடிருப்பானோன்னு நினச்சேன், ஆனால் இருக்காது அப்படின்றாங்க. உடனே தேஜுக்கோ வந்து கொட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்டு வர வழியில் குணாவை பார்க்குறாங்க. குணாவை பார்த்ததுமே இந்த மாதிரி நவீனை பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது குணாவும் இருந்துட்டு அவன் எங்கே போனானே தெரியல, அவனோட வேலையும் சேர்த்து நானே பார்க்க வேண்டியதாக இருக்குது, அவனை பார்த்த அப்படின்னா உடனே வர சொல்லு அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு தேஜுவும் கிளம்பிடுறாங்க. அப்புறம் சரி நீ கேன்டீனில் செக் பண்ணி பார்த்தியா அப்படின்னு சொல்லி குணா கேட்குறாங்க. இல்லை அப்படின்றாங்க. சரி கேன்டீனில் போய் பாரு அப்படின்றாங்க. தேஜுவும் கேன்டீனில் வந்து பார்க்குறாங்க, ஆனால் அங்கே இல்லை. இப்போ அருணா தான் கூப்பிட்டு யாரை தேடிட்டுருக்க அப்படின்னு சொல்லும்போது நவீனை தான் தேடிட்டுருக்கேன் அப்படிங்கும்போது இஆர் ரூமில் தான் பார்த்தேன், அப்படின்னா யார் டாக்டர் யாராவது ஆப்ரேஷன் பண்ணக்கேது போயிருப்பான் அப்படின்றாங்க. அப்புறம் சரி தேஜு வந்துட்டு நீங்கள் நவீனை பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு டெக்ஸ்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. அருணாவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதோட அந்த சீனை முடிக்கிறாங்க. அப்படியே இந்த சைடு நம்ம ஆர்கே சாரையும் நம்ம ரதி மேமையும் தான் காமிக்கிறாங்க. காமிச்சதுமே இந்த ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்குங்க சார், உங்களோட உடம்புல வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, நம்ம இதே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றாங்க. இப்போ ஆர்கே சார் இருந்துட்டு நான் இன்னும் எத்தனை நாள் உயிரோடு இருப்பேன் ரதி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க சார் நீங்களே இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது என் உடம்பு கண்டிஷன் பற்றி எனக்கு தெரியாதா, என்னை நினச்சி கூட எனக்கு கவலை இல்லை, எனக்கு வந்து அர்ஜுனை நினச்சி தான் கவலையாக இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கு ரதி இருந்துட்டு அர்ஜுன் நல்ல இன்டெலிஜென்ட் பாய், அவனை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்லை அப்படின்றாங்க. அதே டைம் அர்ஜுன் வந்ததுமே இருந்துட்டு நம்ம ரதி கிளம்பிடுறாங்க. அர்ஜுன் வந்துட்டு ஆர்கே சாரை கூட்டிகிட்டு வந்துடுறாரு. வந்துட்டு குமார் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குமார் எங்கேயோ என் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வரதுக்காக போயிருக்கான்ப்பா அப்படின்றாங்க. இப்போ உடனே அர்ஜுன் வந்துட்டு சாரிப்பா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு ஆர்கே சார் இருந்துட்டு நீ ஏன்பா ஃபீல் பண்ணுற, நான் தான் வந்துட்டு குற்ற உணர்ச்சியில் வந்து ரொம்ப செத்துட்ருக்கேன், அவள் ஃபோன் பண்ணி வாய்ஸ் ஒரு மாதிரியாக இருக்கும்போதே நான் வந்து சுதாரிச்சிருக்கணும், நானும் ஆப்ரேஷன் இருந்த டென்ஷனில் வந்துட்டு அதை கவனிக்காமல் விட்டுட்டேன், என்னால் தான் அவளுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, சரி விடுப்பா, இனிமேல் உனக்காக நான் எனக்காக நீன்னு இருக்கலாம், அது வந்து ஒரு கசப்பான காலமாக நினச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அர்ஜுனும் சரி ஓகேங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட ஹாஸ்பிட்டல் சீன் முடியுது. இந்த சைடு நம்ம ரவியை தான் காமிக்கிறாங்க. ரவி வந்து எங்கேயோ வெளியே கிளம்பிட்டுருக்காப்புல. அப்போ வந்து பாரதி வந்துட்டு கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு, அதில் நான் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வெளிநாடு போகிறதுக்கு கூட சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்றாங்க. அதுக்கு ரவி வந்துட்டு ஓகே சூப்பர் அப்படின்றாங்க. ஆனால் வந்து நான் அந்த கிளைண்ட்டோட இடத்துக்கே போய் வேலை செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. ஏன் ரொம்ப தூரமாக அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாரதி வந்துட்டு இல்லைங்க மாமா உங்களுக்கு தெரிஞ்ச இடம் தான் அப்படின்றாங்க.
எனக்கு தெரிஞ்ச இடமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆர்கே ஹாஸ்பிட்டல் அப்படின்றாங்க. ரவிக்கு வந்துட்டு உடனே ஷாக் ஆகி உங்களை தவிர வேறு யாரும் போய் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க மாமா என்னை தான் நான் தான் போய் பண்ணணும், ஏன்னா நான் இதில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு யூஎஸ் போகிறதுக்கு கூட சான்சஸ் கிடைக்கும் அப்படின்றாங்க. கவலைப்படாதீங்க மாமா, நான் தான் உங்கள் ஒய்ஃபுன்னு சொல்லிட்டு யார்ட்டையும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கு ரவி இருந்துட்டு, இல்லை ரெண்டு பேருமே ஒரே இடத்துல வேலை செய்கிறது எனக்கு என்னமோ விருப்பமாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ரீனா வீட்டில் தான் காமிக்கிறாங்க. அந்த சோனியா வந்துட்டு இந்த மாதிரி ரீனோட சார்ஜர் வந்து எனக்கு செட் ஆகலை, நான் உங்களோட சார்ஜர் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜர் போட்டுடுறாங்க. இப்போ மேலே போய் ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிகிட்ருக்காங்க, ஊருக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ரீனா வந்துட்டு ஹாப்பியாக இருக்காங்க. அப்போ சோனியா கேட்குறாங்க, என்னாச்சு உனக்கும் அர்ஜுனுக்கும் ஏதாவது நடந்துருச்சா அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் இல்லை, இன்னைக்கு ஆர்கே சார் வந்து ஒரு விஷயம் சொன்னார் அப்படின்றாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி ரதி மேடம் இருக்காங்கல்ல அப்படின்றாங்க. அது என்ன ரதி மேடம், உன்னோட அம்மான்னு சொல்லி சொல்லு அப்படின்றாங்க சோனியா. அப்போ தான் வந்துட்டு நம்ம ரீனாவும் சொல்கிறாங்க, அதாண்டி என்னோடய அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்னை நினச்சி ஃபீல் பண்ணியிருக்காங்களாமா அப்படின்றாங்க. அதுக்கு சோனியா வந்துட்டு உனக்கு யார் சொன்னா அப்படிங்கும்போது, ஆர்கே சார் தான் சொன்னார், இந்த மாதிரி ஒரு டைம் ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னை நினச்சி நிறைய தடவை அழுதுருக்காங்கன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஹவுஸ் ஓனர் லேடி வந்துட்டு அவங்களோட சோனியோட ஏர்பாட்ஸ் விட்டுட்டு போயிட்டாங்களாட்டுக்குது. அது கொண்டாந்து மேலே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வந்து பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டுடுறாங்க. கேட்டதுமே வந்து அவங்களுக்கு ஷாக் ஆகி, இவ வந்து ரதியோட பொண்ணா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. மீண்டும் நாளை ஒரு எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் tata, bye guys, thank you. என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.